பண்டைய ஜென் கதைகள்ல ஒரு ரொம்பவே விசித்திரமான ஒரு யோசனை இருக்கு. அது என்னன்னா, நீங்க ஒரு பதிலுக்காக எவ்வளவு தீவிரமா தேடுறீங்களோ அந்த பதில் உங்களை விட்டு அவ்வளவு தூரம் விலகி போகும்னு சொல்லுது. என்னது இது? கேட்கவே முரணா இருக்கு இல்லையா? இது எப்படி சாத்தியம்? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் ஒரு அச்சாணி மாதிரி. அதாவது பதில தேடுற அந்த முயற்சியே பதில் கிட்ட இருந்து நம்மள தூரமா கொண்டு போகுமா? யோசிச்சு பாருங்களேன்.
சரி, இந்த முரண்பாட்டை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும்னா முதல்ல தேடுறாங்க இல்லையா, அவங்களோட மனநிலைய நாம பார்க்கணும். ஞானம் அல்லது உண்மை இத அடையணும்னு ஒரு தீராத தாகத்தோட ஆரம்பிக்கிற ஒரு பயணம் இது.
பெரும்பாலான ஜென் கதைகள் இப்படிதான் ஆரம்பிக்கும். ஒரு நேர்மையான மாணவன் ஞானம் அப்படிங்கிற ஆன்மீக அறிவை தேடி அலைவான். யோசிச்சு பார்த்தா இந்த மாணவனோட இடத்துல நம்மள பலரால பொருத்தி பார்க்க முடியும். வாழ்க்கைனா என்ன, நாம ஏன் இங்க இருக்கோம், இந்த மாதிரி பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடுற ஒரு ஆர்வம், ஒரு ஆழமான அர்த்தத்துக்கான ஏக்கம், இது நம்ம எல்லாருக்குள்ளயும் எங்கேயோ ஒரு மூலையில இருக்கு இல்லையா?
சரி, ஒருத்தர் உண்மைய அடையணும்னு முடிவு பண்ணிட்டா என்ன செய்வாங்க? ரொம்ப லாஜிக்கலா யோசிப்பாங்க. கண்ணில சிக்கிற எல்லா தத்துவ புத்தகங்களையும் படிப்பாங்க, கேள்விப்படுற எல்லா குருக்களையும் போய் பாப்பாங்க. அப்புறம் ரொம்ப தீவிரமா யோகா, தியானம்னு பயிற்சி செய்வாங்க. பார்த்தா இதுதான் சரியான வழின்னு தோணும் இல்லையா? ஆனா கதையில வர ஒரு துறவிக்கு இந்த பாதை கடைசில விரக்தியில தான் போய் முடிஞ்சுது.
பல வருஷம் இப்படி கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சோம் உண்மைக்கு ஒரு இன்ச் பக்கத்துல கூட போகலையேன்னு அவங்களுக்கு தோணுது. யோசிச்சு பாருங்க அந்த மனநிலைய. இங்கேதான் அந்த முக்கியமான சிக்கலே ஆரம்பிக்குது. அதாவது அறிவை சேகரிச்சு முயற்சி செஞ்ச ஒரு விஷயத்த அடையற நம்மளோட வழக்கமான வழி இங்க வேலைக்காகாது போல. அப்போ அந்த தேடுறவரோட பாதை சரியில்லைன்னா பின்ன எதுதான் சரியான பாதை? இங்கதான் ஜென் குருக்களோட ரொம்ப விசித்திரமான, நம்ம தர்க்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட சில வழிமுறைகள் உள்ள வருது.
இப்போ ஒரு கதையிலிருந்து ஒரு மாணவனை பாப்போம். அவன் ரொம்ப நம்பிக்கையோடையும் ஆர்வத்தோடையும் தன் குரு கிட்ட போய் கேக்குறான். அதுக்கு அந்த குருவோட பதில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவர் அவனை அடிக்கிறார். என்னது, அடிச்சாரா? ஆமாம், கேட்டா ரொம்ப கொடூரமா தெரியலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான காரணம் இருக்கு. அது என்னவா இருக்கும்? இன்னொரு கதை. இதுல ஒரு மாணவன் உண்மைய தேடி ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்து ரொம்ப பணிவா தன் குரு கிட்ட கேக்குறான்.
அவ்ளோ பெரிய ஒரு தத்துவ கேள்விக்கு அந்த குருவோட பதில் என்ன தெரியுமா? சாப்பிட்டியா? சரி, அப்ப போய் உன் கிண்ணத்தை கழுவு. இது என்ன பதில்? தினமும் செய்யற ஒரு சாதாரண வேலையில என்ன பெரிய உண்மை இருந்துட முடியும்?
இதுலேந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இந்த குருக்கள் கொடூரமானவங்களோ இல்ல அலட்சியமா இருக்கிறவங்களோ கிடையாது. அவங்களோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த மாணவனோட தர்க்க ரீதியான மனச, அதாவது எப்பவும் எதையாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிற அந்த மனநிலைய உடைக்கணும். அந்த தேடலை நிறுத்த வைக்கிறது தான் முதல் படியா இருந்திருக்கு.
சரி, அந்த மனச உடைச்சு தேடலை நிறுத்திட்டா அப்புறம் என்ன நடக்கும்? அது நம்மள எங்க கொண்டு போய் விடும்? இப்போதான் நாம இந்த பயணத்தோட மைய புள்ளிக்கு வர்றோம்.
ஜென் ஞானோதயம்னா சிம்பிளா இதுதான். அது என்னன்னா, எல்லா தேடலும் நின்னு போனதுக்கு அப்புறம் இருக்கிற ஒரு நிலை. இதை நீங்க கஷ்டப்பட்டு அடைய வேண்டிய ஒரு டார்கெட் இல்ல. அதுக்கு பதிலா நீங்க தேடுறத முழுசா நிறுத்திட்டீங்கன்னா அப்போ இயல்பாவே நீங்க இருக்கிற நிலைதான் அது. இது நம்ம மொத்த பார்வையுமே தலைகீழா மாத்துதுல்ல?
இதுக்கு ஒரு சரியான உதாரணம் வேணும்னா நம்ம புத்தரோட கதையே எடுத்துக்கலாம். அவர் பல வருஷமா ரொம்ப கடுமையான தவமெல்லாம் செஞ்சார். ஆனா அவருக்கு மன அமைதி கிடைக்கவே இல்ல. ஒரு கட்டத்துல ச்சே, இந்த முயற்சிகள் எல்லாமே வீணுன்னு உணர்ந்து எல்லாத்தையும் கைவிட்டார். எந்த இலக்கும் இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அவர் சும்மா உக்காந்திருந்த அந்த ஒரு கணத்துல தான் அவருக்கு ஞானோதயம் கிடைச்சது. தேடலை கைவிடும்போது இலக்கை அடையறது ஒரு அற்புதமான முரண்பாடுதான்.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ஞானோதயம்ங்கிறது நீங்க புதுசா வாங்குற இல்ல அடையிற ஒரு பொருள் கிடையாது. அதுக்கு பதிலா தேடல்ங்கிற அந்த பெரிய சுமைய நீங்க கீழே வைக்கும்போது மிச்சம் இருக்கிறது என்னவோ அதுதான் ஞானோதயம்.
ஓகே, தேடல நிறுத்தியாச்சு. அப்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? எல்லாம் தலைகீழா மாறிடுமா? இந்த உண்மைய உணர்ந்ததுக்கு அப்புறம் அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படி பிரதிபலிக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரொம்பவே பிரபலமான மேற்கோள பாருங்க. ஞானோதயம் அடையறதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமும் சரி, செய்யற வேலை ஒண்ணுதான். நான் விறக வெட்டுனே, தண்ணி சுமந்தேன். அப்போ என்னதான் மாறுச்சு? உங்களோட பார்வை மட்டும்தான். வாழ்க்கை அப்படியே தான் இருக்கு, ஆனா நீங்க அத பாக்குற விதம் முற்றிலும் வேற மாதிரி இருக்கு.
இன்னொரு கதையில ஒரு மாணவன் கசாப்பு கடைக்கு போய் இருக்கிறதுலே பெஸ்ட் கறித்துண்டு எதுன்னு கேக்குறான். அதுக்கு அந்த கடைக்காரர் என் கடையில இருக்கிற எல்லாமே பெஸ்ட் தான்னு சொல்றாரு. இத கேட்டதும் அந்த மாணவனுக்கு ஞானோதயம் கிடைக்குது. எப்படி? இவ்வளவு சாதாரணமான ஒரு வாக்கியத்துல அப்படி என்ன பெரிய உண்மை ஒளிஞ்சிருக்கு?
இங்கதான் அந்த ஆழமான உண்மை வெளிப்படுது. ஞானம்ங்கிறது எங்கேயோ வானத்துல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான நிலை இல்ல. அது நீங்க விறகு வெட்டுறதுல, கிண்ணத்தை கழுவுறதுல, ஏன் ஒரு கசாப்பு கடையில கறி வாங்குறதுல கூட இருக்கு. அந்தந்த சாதாரண தருணத்துல நீங்க எவ்வளவு முழுமையா ஈடுபடுறீங்களோ அங்கதான் ஞானம் இருக்கு.
சரி, இப்போ கடைசியா ஒரு கேள்விக்கு வருவோம். இது ஒரு ரொம்ப பிரபலமான ஜென் புதிரோட முதல் பாதி. ஆனா ஒரு கை தட்டுனா என்ன ஓசை வரும் பாருங்க. நாம இத ஒரு பதில் கூட முடிக்கல, பதிலளிக்க முடியாத ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். இது ஒரு புதிர். ஒருவேளை தேடுறத நிறுத்திட்டு சும்மா கவனிச்சா மட்டும்தான் இதுக்கான விடை தெரியுமோ என்னமோ. இதனோட அர்த்தம் என்னவா இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.